வழக்கு செய்வதே வேண்டா இருப்பதா வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க வேற வழி இல்லாம இன்னைக்கு மக்களிடத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு ஊடகமும் பத்திரிகைக்கும் இது வெளியில் வந்து விட்டது அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம் இது உண்மை தன்மை அறிய வேண்டும் இது குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்டது அதற்கு மேலாக உயர் நீதிமன்றமும் கண்டித்து விட்டது இதையெல்லாம் கருத்திலே கொண்டு வேறு வழி இல்லாம தான் சிபிஐக்கு ஒப்படைத்திருக்கிறாங்க ஆகவே ஆரம்பத்திலிருந்து நீங்க பார்க்கின்ற பொழுது இந்த அரசு இந்த வழக்கில் எந்தவித அக்கறையும் செலுத்தவில்லை என்பதுதான் தெரியுது அதனால தான் வேண்டாம் வெறுப்பாக ஒரு வேலை கொடுத்து அதுக்கு ஒரு நிதி கொடுத்துருக்குறாங்க நிச்சயமாக அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும் அவள் விரும்பி இடத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே அவள் விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும் இப்பொழுது கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக இன்னும் ஒரு மூன்று நாளில் அது செக்காக கொடுக்கணும் கேஷாக கொடுக்க முடியாது சட்டம் அதனால எங்களுடைய சட்டத்திட்ட படி எங்களுடைய கட்சியினுடைய படி அந்த குடும்பத்திற்கு எங்களுடைய மாவட்டம் மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும்